ஆனா இவர்கள் அரசியலுக்காக நடத்தி இது ஒரு வன்முறை, Tamilnadu டை ஒரு வன்முறை காடாக ஆஹ் ஆக்க நினைக்கிறாங்க. அதனால இதுக்கு அனுமதிக்கே கூடாது. இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு கடவுள் பேர்ல வச்சுக்கிட்டு இவங்க பண்ணாங்கன்னா அது எங்க போய் முடியும்? அப்ப அந்த இறை பக்தி, இந்த ஆன்மீகம் எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாயிடும் அப்படின்ற வாதங்களை கடுமையா இவங்க நீதிமன்றத்தை வச்சு நீதிபதி அனுமதிச்சிருக்க மாட்டாரு.
சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஏன் கடவுள் இல்ல?
ஏன் இவங்க வந்து சைலண்ட் மோட்ல இருக்காங்க? ஏன்னா அங்க பாஜக இதை எதிர்த்து மனித சங்கிலியா? என்னடா உங்க விளையாட்டு? அதாவது சொல்லுவாங்கல்ல பழமொழி, குழந்தைய கிள்ளிட்டு தொட்டில ஆட்டி விடுற கதை. எப்படின்னா இது முடியுது உங்களால? திமுக என்ன பண்ணுதுன்னா பாஜக வந்து வளர்த்து விடுது Tamilnadu டில். ஏன்னு சொன்னா திமுக இருக்கணும், பாஜக இருக்கணும் எதிர்கட்சியா. அப்போ சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வாக்களிச்சிருவாங்க. புரியுதுங்களா? எப்படி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கோ அதே மாதிரி Tamilnadu டில் கொண்டு வரும். இதுதான் திமுக மறைமுக ஒரு திட்டம். திமுக பாஜகவும் கள்ள உறவு. இப்ப மதுரையில் நடக்கக்கூடிய இந்த மா முருகன் மாநாட்டுக்கு துணையா இருக்குது திமுக.
சொல்லுங்க உங்களுக்கு.
ஏன்னு சொன்னா இந்த முருகன் விஷயத்த seeman கையில எடுத்து அரசியல் பண்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? seeman வந்து இது என்னுடைய முப்பாட்டன் சொல்லிட்டு இப்ப சமீபமா ஒரு ஐந்து ஆண்டுகளா வந்து அவர் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்றாரு.
டாஸ்மாக் வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு ஆய்வு பண்ணுவோம்.
வேண்டாம்னு தானேயா சொல்லுவாங்க, யார் வேணும்னு சொல்லுவாங்க?
வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டான். வேண்டான்னு சொல்றது இவரை மாதிரி ஆளு, ஒன்ன மாதிரி ஆளு, என்ன மாதிரி ஆளு, அவரை மாதிரி ஆளு தான் சொல்லுவோம். மெஜாரிட்டி பீப்புள் வந்து டாஸ்மாக் வேணும் தான். இன்னைக்கு Tamilnadu ல
வேணும்னு கேட்டா கொடுத்துடுறாரு, அதோட பின்
எந்த அளவுக்கு பாரு, இல்ல இல்லடா
Tamilnadu ல இன்னைக்கு
விளைவுகள் தெரிஞ்சு
இல்ல
டாஸ்மாக் வேணுங்கிறவங்க தான்
கொடுப்பீங்களா?
இல்லடா நீ ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்க.
ஜாஸ்தி.
எலெக்ஷன் ஓட்டு நடத்துமான்னு. ஏன்னா திமுக காரெல்லாம் வந்து டாஸ்மாக் வேணும்னு தான் சொல்லுவாங்க.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இல்லை, முருகன் அதாவது பக்திக்காக நடத்தக்கூடிய ஒரு இதுவும் அரசியலுக்காக நடத்தக்கூடியதும் இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். இப்போ பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய தெருக்குள்ள கூட பிள்ளையார் இருப்பார், உங்களுக்கு தெரியும். ஏன் முக்கு முக்கு பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க. அவன் அந்த பிரதிஷ்டை அதை வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளையார் ஊர்வலம் போவாங்க, அந்த கும்பிடுவாங்க, எல்லாமே நடக்கும். அதுலலாம் எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக வச்சு பிள்ளையாரை வச்சு அது ஊர்வலமாக எடுத்துட்டு போறாங்க, இதுலதான் பிரச்சனை வரும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்போ அரசியல் பிள்ளையாருக்கு தான் பிரச்சனையே தவிர, ஆனா உண்மையிலே பக்தியில நடக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பிரச்சனை இல்லை.
அதே மாதிரிதான் முருகனை வணங்குறது அல்லது முருகன் அந்த கோயில்ல வந்து ஒரு விழா நடக்குது, அதுக்கு பக்தி ஓட போய் அதில் கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து அது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு அரசியல் கட்சி வந்து முருகன் மாநாடு நடத்துதுன்னா அப்பட்டமான அரசியல். இதுக்கு வந்து திமுக வந்து எப்படின்னா மறைமுகமா பின்னாடி நிக்குது, துணை இல்ல துணை போகுது துணை போகுது இல்ல அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறாங்க, ஆனாலும் அனுமதிக்கிறாங்க.
என்ன பேசுறீங்க? நாங்க தான் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்.
அப்படிதான் இருக்கு. ஏன்னா காவல்துறை நினைச்சதுன்னு சொன்னா கடுமையை காட்டி இந்த போ இப்படியெல்லாம் வந்து கடவுள் பேர்ல எல்லாம் மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் அனுமதியே இல்லைன்னு சொல்லி மறுக்கலாம். அரசியல் கட்சிகள் எந்த கடவுள் பேரை வச்சு அனுமதி இது மாநாட்டுக்கு Tamilnadu அரசு அனுமதிச்சிருக்கு சொல்லுங்க? இதுவரையும் அப்படி எந்த மா இப்போ எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்களா இல்லையா? அந்த கடவுள்கள் வச்சு திமுகவை எதனா சரி திமுக அதிமுக ஏதாவது கடவுள் பேரை வச்சு எதனா மாநாடு நடத்திருக்கா? இல்ல வேற ஏதாவது நடத்திருக்கா? இது திமுக தான் ஆரம்பிச்சு வச்சது. முருகன் சொல்லிட்டு முருகனுக்கு விழா நடத்துறோம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போன முறை நம்ம இவரு யாரு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மூலியமா நடத்தினாங்க. நடத்தினாங்களா இல்லையா முருகனுக்கு? இப்ப அதை தொடர்ந்துதான் இப்ப அரசியல் முருகனையே அரசியலாக்கி விட்டாங்க. நான் என்ன சொல்றேன், முருக பக்தர்கள் என்பது அது வேறு, அது பக்தர்கள் ஆன்மீகம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது முருகன் கோயில்ல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுல வந்து ஆன்மீகவாதிகள்லாம் போய் கலந்துக்கிறாங்க. காலைல செருப்பு கூட போடாம நிறைய பேர் நடந்து போய் அந்த பழனி முருகன் கோயிலுக்கு அங்கே இங்கேயும் போறாங்க. அதெல்லாம் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பக்தி சம்பந்தம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இது அரசியல் சம்பந்தம். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது திமுக. கோவம் வருது பாருங்க, டப்புன்னு இப்படி தட்டுறாரு, இப்படி தட்டுனா மிரண்டு வாய் மூடிக்கணும் நம்மலாம், புரிஞ்சுங்களா? பதில் சொல்லக்கூடாது. நானே கேட்கிறேன்னு சொன்னா, நீங்க எதுக்கு சாரு, நீங்க திராவிட மாடல் அரசு, நீங்க வந்து முருகனுக்கு உங்க திமுக சார்பாக நடத்தணும்னா இப்ப பாஜக நான் நடத்துறேன்னு நடத்துறான். இப்ப அவன் என்ன சொல்றான், நீ நடத்தும் போது நான் நடத்தணும் அப்படின்னா.
நாங்க திமுக நடத்தல சார், அரசாங்கம் அது வந்து அந்த என்டோன்மெண்ட் போர்டு அரசாங்கம் தான் நடத்திட்டு தவிர திமுக கட்சி நடத்தல சார்.
சரி, அதுக்கு முன்னாடி நடத்தல இல்லை யாரும்.
நாங்க கட்சி மாநாடு கட்சியிலிருந்து நடத்தல, அது முழுக்க முழுக்க ஹெச்ஆர்என்சி மூலம் ஹெச்ஆர்என்சி மூலமா நடத்தப்பட்டது.
சரி, அப்படி நீங்க கட்சி சரி நீ சரி சரி
அது ஹெச்ஆர்என்சி மூலமா நடத்தப்பட்டதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சரி சம்பந்தம் இல்லை. நீங்க என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் முருகனுக்கெல்லாம் அனுமதியே இல்லை, நீங்க கடுமையா நீதிமன்றத்துல எதிர்ப்பு தெரிவிச்சா நீதிபதிகள் மறுக்க போறாங்க. இப்ப நீதிபதிகள் எப்பவுமே ஒரு நீதிபதி தன்னிச்சையா அவன் மனசுக்கு வந்ததெல்லாம் தீர்ப்பா எழுதிட மாட்டாங்க. பிபி தரப்புடைய வாதம் பிரதிவாதத்தை கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, அதனால சட்டம் ஒழுங்கு, ஏன்னா இவங்க பாட்டுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு நாளைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துன்னா யாரா பதில் சொல்றது, பிபி தரப்பினுடைய வாதங்களை தான் முழுக்க ஏற்றுக்குவாங்க. அறுபது எழுபது விழுக்காடு பிபி தரப்பினுடைய வாதங்களை ஏற்றுக்கிட்டு முப்பது விழுக்காடு தான் இந்த தரப்பு வாதங்களை எடுத்து தான் தீர்ப்பே சொல்லுவாங்க. எல்லா நீதிபதிகளும் அப்படிதான் அரசு தரப்பு வழக்கினுடைய வாதங்களை. அப்ப அரசு தரப்பு வழக்கினர் என்ன பண்ணா, முருகனுக்கு வந்து முருகன் கோயில்ல அல்லது மற்ற இடங்கள்ல முருகனுக்காக முருக பக்தர்கள் விழா நடத்துறாங்க, அது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு, அதுல எந்த ஆட்சேபனையும் இந்த அரசு ஈடுபடாது. ஆனா இவர்கள் அரசியலுக்காக நடத்தி இது ஒரு வன்முறை, Tamilnadu டை ஒரு வன்முறை காடாக ஆக்க நினைக்கிறாங்க, அதனால இதுக்கு அனுமதிக்கே கூடாது. இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு கடவுள் பேரில் வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ணாங்கன்னா அது எங்க போய் முடியும்? அப்ப அந்த இறை பக்தி, இந்த ஆன்மீகம் எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறியாயிடும் அப்படின்ற வாதங்களை கடுமையா இவங்க நீதிமன்றத்தில் வச்சு நீதிபதி அனுமதிச்சிருக்க மாட்டாரு.
சொல்லுங்க, எல்லாருக்கும் ஏன் கடவுள் வைக்கல?
ஏன் இவங்க வந்து சைலண்ட் மோட்ல இருக்காங்க? ஏன்னா அங்க பாஜக கேட்டா நாங்க எங்க எதிர்ப்பு? இவங்க கூட்டணி கட்சியில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, மனித சங்கிலி நடத்துவாங்க. எதுக்கு? அந்த மாநாட்டுக்கு எதிராக. அது இன்னும் ப்ரொமோட் தான். அது நான் என்ன சொல்றேன், ஒரு ஆன்மீகத்துக்காக வந்து விளம்பரம் எப்பவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க பாருங்க, நடிகர்கள் எல்லாம் விட்டு அந்த மாநாடு, முருகன் மாநாடு நடக்குது வாங்க, முருகன் மாநாடு நடக்குது வாங்க. ஒரு மத்திய அமைச்சர் வந்து மதுரையில வந்துட்டு முருகன் மாநாட்டுக்கு நீங்க எல்லாம் கலந்துக்குங்க அப்படின்னு விளம்பரம் பண்றாங்க. இதெல்லாம் எங்க போறது? இதே மாதிரி தான் வட இந்தியாவில் வந்து நீங்க ராமர் ராமர் ராமர்னு சொல்லிட்டு கடைசியா நீங்க ராமர் கோயிலில் வந்து கட்டினீங்க, பாபர் மசூதி இடிச்சீங்க, அந்த இடம் எங்களுக்கு தான் சொல்லி நீதிபதியில அந்த ஐந்து நீதிபதிகளையும் நீங்க விலைக்கு வாங்கிட்டு நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த ஐந்து நீதிபதிகளை அந்த நேரத்தை தலைமை நீதிபதியா இருந்த ரஞ்சன் கோகாய் என்ன சொல்றாரு, அவருடைய வா சுயசரிதையில் எழுதியிருக்காரு, நாங்க அந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வந்து அஞ்சு நட்சத்திர ஹோட்டலுக்கு போய் மதுவுடன் விருந்து கொடுத்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்க கூட இந்த கொலிக்கு அத்தனை பேரும் நீதிமன்றத்தில் இருக்க கொலிக்குகள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து மருந்து விருந்து கொடுத்தோன்ட்டாங்க. இப்போ இதெல்லாம் என்ன? சரி, அவருக்கு வந்து பாஜக ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்டே, அவருக்கும் பாஜக ஒரு பொறுப்பு. நசீர், அப்துல் நசீர்னு அவருக்கும் பாஜக பொறுப்பு கொடுத்திருக்கு. சந்திரசூட்டு அவருக்கும் பொறுப்பு. அப்ப அஞ்சு நீதிபதிகளும் பாஜக கையில வாங்கிக்கிட்டு தான் வந்து என்ன ஒண்ணு விலைக்கு வாங்கிட்டு தான் அந்த தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமா எழுதிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ அதே ஒரு நிலையை Tamilnadu ல கொண்டு வர்றதுக்கு பாஜக இப்படி ஒரு ஆக்ரோஷமான அரசியலை முன்னெடுக்குது. அதுக்கு திமுக சைலண்டா இருந்து பின்னாடி இருந்து ஊக்குவிக்குது.
சார், இதை நான் முழுமையா மறுக்கிறேன் சார். எங்க அரசு இல்ல இல்ல நாங்க வந்து இந்த இந்த மாதிரி ஒரு அரசியல வந்து அவங்க இந்து முன்னணி நடத்துறதுக்கு வந்து நாங்க முழுமையா நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
எங்க முழுமை நீங்க என்னைக்கு மறுக்காம இருந்தீங்க?
எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்க கொடுக்க முடியாதுன்னு நாங்க ரிட்டனை கொடுத்ததை வச்சு அதை எடுத்துட்டு போய் ஹைகோர்ட்ல போடுறோம். இப்ப ஹைகோர்ட்ல இருக்க நீதிபதிகள் எப்பயுமே நம்மள்ட்ட கேட்குறாங்க, இதுங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருங்க, அங்க வந்து ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அங்க வந்தது, அதனாலதான் நாங்க இதை கொடுக்க மறுத்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு தேவையான பந்தோஸ்தை கொடுங்க. பந்தோஸ்தை கொடுத்து நீங்க தான் அதுல எந்த விதமான அசம்பாவிதம் நடக்காம காவல்துறை எதுக்கு இருக்கு, காவல்துறை தான் அதை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ம என்ன பண்றது? ஒரு சில நீதிபதிகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி சரி அரசாங்கத்தினுடைய கஷ்டத்தை சொல்றாங்க, அது வந்து ஒரு ஜாதி கலவரத்தையோ ஒரு மத கலவரத்தையோ தூண்டிரும், அது வேண்டாம் அப்படின்னு சில நீதிபதிகள் இருக்காங்க.
மெஜாரிட்டி நீதிபதிகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஆளுகின்ற அரசுக்கு ஜால்ரா போடுற நீதிமன்றங்களா தானே இருக்கு எல்லா நீதிமன்றங்களும். ஏதோ ஒன்று ரெண்டு நீதிபதிகள் வந்து தா சொல்றாங்க. இப்ப இதை எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு ஸ்டே போடலாமான்னு யோசிக்கிறாங்க. இன்னும் கவர்மெண்ட் என்ன செய்ய போதோ தெரியல. இதுதான் நிலைமை தான். நாங்க வந்து
கவர்மெண்ட்டு நான் என்ன சொல்றேன், கடுமையான எதிர்ப்புகளை பதிவு வச்சு, அதாவது மூன்று விதமான இல்லை இல்லைன்னா உங்களுக்கு நீதிமன்றத்தினுடைய வழிமுறைகள்லாம் தெரியல, நீங்க பார்த்தது இல்லை அவ்வளவா.
இல்லை எதிர்ப்புகள் இருக்கு. நீங்க அந்த இது
மூன்று விதமான எதிர்ப்புகள் இருக்கு. சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு, சாதாரண எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு. கடுமையான எதிர்ப்பு முன் வச்சுட்டாங்கன்னு சொன்னா எந்த நீதிபதியும் தீர்ப்பு மாற்றி எழுத மாட்டார். ஏன்னா அரசு இந்த அளவுக்கு கடுமையை காட்டுதுன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, நாளைக்கு அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகி அதனால பல உயிர்கள் போச்சுன்னா அதுக்கு நாம காரணமா இருக்கக்கூடாதுன்னு நீதியரசர்கள் நினைச்சிட்டு தான் தீர்ப்புகளை வழங்குவாங்க. இவங்க என்ன பண்றதுன்னா ச சம்பிரதாய முறையிலான ஒரு எதிர்ப்பை சொல்லிட்டாவோ அல்லது சாதாரணமான ஒரு எதிர்ப்பை இவங்க காட்டினாங்கன்னு சொன்னா நீதிபதிகள் அவங்க இஷ்டத்துக்கு தீர்ப்பு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நீதித்துறையில காலங்காலமா நடந்துட்டு வரக்கூடிய வழிமுறைகள்.
திமுக எதிர்ப்பே சொல்ல மாட்டேங்குது.
திமுக வந்து கடுமையான எதிர்ப்பு வைக்கல. ஏன் சொல்றேன்னா, உதாரணத்துக்கு இப்ப இதே மாதிரி வந்து மதுரையில திருப்பரங்குன்றம் தர்கா அந்த பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையில வந்து திமுக தான் அந்த மேல போகக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல தடுத்தது. அதாவது திமுக போலீஸு, திமுக கலெக்டரு, மாவட்ட ஆட்சியர், திமுகவினுடைய அறநிலையத்துறை, அவங்க முஸ்லீம்கள் வந்து போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, இல்லை ஆடு கோழி அறுக்கக்கூடாது. என்னங்க இது காலங்காலமா வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் போய் அறுத்து இது பண்ணோம். அதுக்குன்னு டெய்லி இங்கேருந்து ஆடு கோழி மேலே அறுத்துட்டு அங்கேருந்து எடுத்துட்டு வர்றது இல்லை யாரும். வருஷத்துக்கு ஒரு தடவை போறாங்க, அதை அறுத்துட்டு அங்கேயே சமைச்சு கிமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றது அந்த மலைக்கு மேலே. ஆனா கோயில் இருக்கு அந்த பக்கம், இது மே இந்த பக்கம் இருக்கு. அப்போ இந்த இஷ்யூவை கலப்பினது யாரு? திமுக தான். தடை விதிச்சாங்க. தடை விதிக்கும் போது அந்த தடையை எதிர்த்து முஸ்லீம் அமைப்புகள் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து இறங்கிச்சு. புரியுதுங்களா? அப்போ இதை தூண்டியது யார்? திமுக. சரி, இப்போ இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு இல்லை, அவ என்ன பண்ணும்? bjp தி கோர்ட்டுக்கு போகல, திமுக தான் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போய் என்ன பண்றாங்க போறாங்க. அப்போ திமுக பாஜக தரப்புலையும் வராங்க. இப்போ பாஜக தரப்புல வரும்போது பாஜக வந்து இப்படி ஆடு கோழி அறுக்கிறாங்க, இது சட்டவிரோதம், இது வந்து இங்க பக்கத்துல வந்து முருகர் கோயில் இருக்கு, அதுக்கு பக்கத்துல அந்த இந்த கோயில் இருக்கு, இங்க வந்து எப்படின்னு சொன்னா ஒரு விதமான ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ தி நீதிபதி திமுக தரப்பு, அதை அரசு தரப்புல கேட்கறாங்க, என்ன அப்படி நடக்குதுன்னா, ஆமா அதே மாதிரி ஆடு கோழி அறுத்தவங்களை வந்து பதினெட்டு பேர் மீது நாங்க வழக்கு தொடுத்து இருக்கோன்றாங்க. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? திமுக உண்மையால திமுக இருந்தா சார் இது காலங்காலமா இந்த இடத்துல வந்து ஆடு கோழி அறுக்கிற வழக்கம் இருக்கு, அதனால வந்து அதுமே அது வந்து ஒரு அது வந்து ஒரு கம்யூனல் பிரச்சனை, அது அதுல நம்ம தலையிட முடியாதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அப்ப நீதிபதியே என்ன பண்ணியிருப்பார், எழுதிட்டு இருப்பார் இல்லைங்களா? ஆனா இவங்களே எடுத்து கொடுக்குறாங்க, நாங்க வழக்கு போட்டிருக்கோம் அவங்க மீதுன்னு சொன்னா இனி யாரும் ஆடு கோழி அறுக்கக்கூடாது. இது அப்பட்டமா திமுக முஸ்லிம்களுக்கு எதிராக செஞ்ச ஒரு சதி. அடுத்தது என்னன்னா, இவங்க அந்நிய பொதுக்கூட்டம் முற்றுகை போராட்டம் நடத்த போறாங்க, இதுக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க நீதிபதி நீதிமன்றத்தை. அப்போ இவங்க என்ன பண்ணோம், இல்லை அனுமதி இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? இல்லை இவங்களை வந்து இந்த இடத்துல நடத்த சொல்லுங்கன்னு அரசு பிபிஏ சொல்றாரு. அப்போ நீதிபதி குறுக்கிட்டு சொல்றாரு, என்னையா நீயே சொல்ற இந்த இடத்துல வேணா இந்த இடத்துல நடத்துங்கன்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கீங்க, இது சம்பந்தமா நீங்க போய் காவல்துறை மற்றும் உயர் அதிகாரிகள்லாம் கன் கன்சல்ட் பண்ணிட்டு வந்து தான் நீங்க நீதிமன்றத்தில் இந்த கருத்து சொன்னோன்னா, இல்லை நான் ஏற்கனவே கன்சிடர் பண்ணிட்டேன், நீங்க இந்த இடத்துல வேணா இந்த இடத்துல அனுமதி அவங்களுக்கு கொடுங்கன்றாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கும் போது ஒரு ரெண்டு பேரோ நாலு பேரோ கூடுறதே சட்ட விரோதம் என்பதுதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அப்ப நீங்க எப்படி அங்க அனுமதி கொடுத்தீங்க? இது வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தில் திமுக நடந்த ஒரு மிகப்பெரிய பாஜக ஆதரவாக நடந்த சூழ்ச்சிகளை நான் சொல்றேன். இப்போ அதே மாதிரி தான் இப்ப மதுரையில இவங்க வந்து என்ன பண்றாங்க, முருகனுக்கு வந்து இந்த மாநாடு நடத்துங்க. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் இதை எதிர்த்து மனித சங்கிலியா, என்னடா உங்க விளையாட்டு? அதாவது சொல்லுவாங்கல்ல பழமொழி, குழந்தைய கிள்ளிட்டு தொட்டில ஆட்டி விடுற கதை. எப்படின்னா இது முடியுது உங்களால? இல்லை இல்லை எப்படி முடியுது உங்களால?
பேசிட்டீங்களா? என்ன நாங்க பண்ணிட்டோம், இப்படி முடியுது எப்படி முடியுதுன்னு அப்படியெல்லாம் சார் இங்க பாருங்க, திருப்பரங்குன்றத்துல நீங்க சொல்றீங்கல்ல, அது வந்து அது முத யாரு அந்த சிக்கந்தருங்கிறவர் யாரு முத நீங்க ஐயா நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல தொட்டிலும் கிள்ளிட்டு இது குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுறது. ம் இல்ல அந்த வரலாறு பேசணும்னா நம்ம தனியா அது யாரு என்ன ஏதுன்றது அது தனியா நம்ம பேசணும்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
அது நான் என்ன சொல்றேன், சிக்கந்தர் மலை, சிக்கன் அந்த மலைக்கு மேல சிக்கந்தர் தர்கா இருக்கா இல்லையா?
தர்கா எல்லாம் இல்லை
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எடுத்துன்னு போய் வச்சாங்களா யாருன்னா தர்காவை வச்சாங்களா?
இல்லை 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 அது பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்தே இருக்கு
அப்ப ஆயிரத்தி அது அது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு.
இருக்கு இருக்கு.
அதனால் நூறு ஆண்டுகளுக்கு மேல இந்த மாதிரி வழிமுறைகள் நடந்து வந்துட்டு.
இந்த மாதிரி வழிமுறை நடக்கலத்தா?
சும்மா இருங்க ஏங்க, அங்க பீஸ் கமிட்டி நீங்க இப்படிதான் சொன்னீங்க, நான் அந்த ஊருக்காரன் அங்க அப்படியெல்லாம் கோழி ஆடெல்லாம் அறுக்கலைன்னு.
இல்ல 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 இல்ல.
பீஸ் கமிட்டியில வந்து இந்துக்களே சொல்றாங்க, இது வருஷ வருஷமா வந்து நாங்க வந்து இது செய்யற ஒரு ஒரு சடங்கு கெரிக்கை, இது நாங்க நடத்துவோன்றோம். அப்பதான் வந்து அறநிலையத்துறை அதிகாரி என்ன சொல்றாரு, இனி ஆடு கோழி அறுக்கிறது இங்க யாருன்னா பேசுனீங்கன்னா நான் வெளியில வெளியே அனுப்பிச்சிடுவேன்றான். புரியுதுங்களா? நீங்க என்ன சொல்றீங்க, அப்படியெல்லாம் நடக்கலைன்னு? நடந்துட்டு வந்திருக்கு. அது திமுக தான் நான் இது மண்ணு தோண்டி போயிடுச்சு. என்ன கடந்த பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில் இருந்தது, அப்ப அந்த பிரச்சனை வரலையே.
சொல்லுங்க ஐயா. ம்.
ஏன்னா அவங்க வந்து அதை பெருசா விட்டாங்க. திமுக என்ன பண்ணுதுன்னா பாஜக வந்து வளர்த்து விடுது Tamilnadu ட்டில். ஏன்னு சொன்னா திமுக இருக்கணும் பாஜக இருக்கணும் எதிர்கட்சியா. அப்போ சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வாக்களிச்சுக்கணும். புரியுதுங்களா? எப்படி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கோ அதே மாதிரி Tamilnadu ட்டில் கொண்டு வரணும். இதுதான் திமுக மறைமுக ஒரு திட்டம். அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு வந்து டாஸ்மாக் ஊழல்ல வந்து என்ன சொல்றாரு அமித்ஷா வந்து சென்னையில இது மதுரையில் உட்காந்துட்டு என்ன பேசுறாரு, முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னாரு. சொன்னாரா இல்லையா? ஒரு உள்துறை அமைச்சர், நீங்க ஏன் சொல்றீங்க?
சொன்னாரு.
நீங்க மோ அமலாக்கத்துறை விட்டு சோதனை பண்ணி தூக்கி முதல்வர் துணை முதல்வர் உட்பட யார் யார் தப்பு பண்ணாங்களோ எல்லாம் தூக்கி ஜெயிலில் போட வேண்டியதானே? அந்த சொத்துக்களை அபகரித்து தமிழக மக்களுக்கு வழங்க வேண்டியதானே? ஒரு உள்துறை அமைச்சர் மேடையில் பேச, சரி அவர் பேசுனது அப்பட்டமான பொய்ன்னு சொன்னா திமுக என்ன பண்ணிருக்கணும்? உள்துறை அமைச்சர் மீது மான நஷ்டீடு வழக்கு போட்டிருக்கணுமா இல்லையா?
பதிலுக்கு சொல்லி
அப்ப இவங்க ரெண்டு பேருமே கள்ளக்கோழி, கள்ள உறவு. திமுக பாஜகவும் கள்ள உறவு. இப்ப மதுரையில் நடக்கக்கூடிய இந்த மா முருகன் மாநாட்டுக்கு துணையா இருக்குது திமுக.
சொல்லுங்க உங்களுக்கு.
ஏன்னு சொன்னா இந்த முருகன் விஷயத்த seeman கையில எடுத்து அரசியல் பண்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? seeman வந்து இது என்னுடைய முப்பாட்டன் சொல்லிட்டு இப்ப சமீபமா ஒரு ஐந்து ஆண்டுகளா வந்து அவர் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்றாரு. இதை மண்ணாக்கணும். அதுக்காக என்ன பண்றதுன்னா இவங்க நேரடியா செய்ய முடியாம பாஜகவை தூண்டி விட்டு இதை செய்யறாங்க.
அதாவது என்ன வேணாலும் உருட்டலாம், ஆனா திரு தடாரஹீம் அவர்கள் தடாரஹீம் அவர்கள் இல்ல இல்ல நீங்க உரு இல்ல நீங்க உரு நீங்க உருட்டுற உருட்டு இருக்கே, அடாடாடாடாடா, பெரிய ரோட் ரோலரே வச்சு உருட்டுவீங்க போல இருக்கு.
ஆமாமா, என்ன வேணாலும் உருட்டலாம். உருட்டுற வேலை யாருக்கு? உங்க திமுக காரங்களுக்கு தான் இருக்கு. நாங்கெல்லாம் என்ன இருக்கோ மனசுல என்ன இருக்கோ அதான் பேசுவோம்.
ஏத்தா இவ்வளோ பெரிய உருட்டு உருட்டுறீங்க. திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. நான் அதெல்லாம் இல்லை, உள்ளுக்குள்ள என்ன உள்ளுக்குள்ள அது என்ன பதினாறு வயசு பருவமங்க, நாங்க வந்து இருபத்தொரு வயசு இளைஞர்கள், உள்ளுக்குள்ள வெளியில போங்கய்யா, சும்மா எதையாவது பேசி எங்களை கடுப்பேத்தாதீங்க.
அது வெளிப்படையா சொல்றது. உள்ளுக்குள்ள ம்
அவர் சொன்னது எல்லாமே பொய்ன்னு சொல்றீங்க
கடுப்பேத்துல யதார்த்தத்தை பேச.
பொய்யிடா, நூத்துக்கு நூறு பொய். நாங்க நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு அரசு மக்களுடைய பாதுகாப்புக்காக தான் அரசு இருக்கு.
இல்லையா? அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, எதிர்த்து சொல்லணும்ல.
ஏமா இங்க பாருமா, நாங்க வந்து மக்களுடைய பாதுகாப்புக்காக தான் இந்த அரசு, மக்களுடைய நலனை பேணி காக்கிறது தான் அரசு. ரெண்டு சமுதாயமும் முட்டிக்க கூடாது, மோதிக்க கூடாதுங்கிறதான்.
அப்போ இல்ல, மக்களுக்காக அரசு, மக்களை பாதுகாக்கிறதுக்கு அரசு. அனகாபுத்தூர்ல ஆயிரம் வீடு இடிச்சு ஐயாயிரம் பேரை ரோட்ல நிப்பாட்டினது எந்த அரசு?
ரோட்ல எதுக்கு நிப்பாட்டணும்? அவங்களுக்கு எல்லாத்துக்கும்
ரோட்ல நிப்பாட்டினீங்களா எதுக்கு?
இல்ல அவங்களுக்கு தான் வேற இடத்துல வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க.
எல்லாத்துக்கும் வேற இடத்துல வீடு கொடுத்தாச்சே
எப்படி வேற இடத்துல வீடு?
வேற
கொடுத்தாச்சே.
ஹவுசிங் ஹவுசிங் போர்ட்ல குடி நல்லா வாழ்ந்துட்டு கூட்டும் போய் ஹவுசிங் போர்ட்ல விடுறதா?
தூரமா
நல்லா வீடுன்னா யார் வீட்டை யார் இடத்துல யார் வீடு கட்டி வாழ்றது?
யார் இடத்துல யார் வீடு கட்டினா?
அரசாங்க வீடு இடத்துல எப்படிங்க வீடு கட்டலாம்?
அரசாங்க வீடு இருந்தா எந்த மயிருக்கு நீங்க திமுக வந்து அவனுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க?
சும்மா
எந்த மண்ணாங்கட்டிக்கு அவனுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுத்தீங்க? எந்த மண்ணாங்கட்டிக்கு அவனுக்கு அந்த இடத்துல வரி, வீட்டு வரி வசூல் பண்றீங்க?
நாங்க கொடுக்கல. முந்தைய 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 அரசு பாருங்க,
ஆஹ் நீங்க கொடுக்கல. இப்ப இப்போ இந்த ஐந்து ஆண்டுகளா நீங்க திமுக வரி வசூல் பண்ணாதீங்க. இருபத்தாறு வரையிலும் வரி வசூல் பண்ணிருக்காங்க அந்த இடத்துக்கு.
இங்க பாருங்க, அதுக்கப்புறம் நாங்க நீதிமன்றத்துல போட்டு அனுமதி, நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி மக்களுக்காகத்தான் நாங்க
இவங்க வந்து சொல்றாங்க பாருங்க, எப்படி மக்களுக்காக நாங்களா என்னைக்கு நீங்க மக்களுக்கு மக்களுக்காக இருந்துன்னா நீங்க டாஸ்மாக் கடையை வந்து முற்ற சந்துக்கெல்லாம் ஒவ்வொரு டாஸ்மாக் திறந்து வச்சு மக்களை நாசமாக்குவீங்களா? Tamilnadu முழுக்க வந்து போதைப் பொருளை வந்து விநியோகம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
நாசமாக்குறோன்னு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க இருங்க, ஒரு தேர்தல் நடத்துவோங்க.
எந்த விதமான போதை, எல்லா விதமான போதைகளும் அதுக்கு சொல்ல சொல்லுங்க.
டாஸ்மாக் வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு ஆய்வு பண்ணுவோம்.
வேண்டான்னு தானேயா சொல்லுவாங்க, யார் வேணும்னு சொல்லுவாங்க?
வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டான். வேண்டான்னு சொல்றது இவரை மாதிரி ஆளு, ஒன்ன மாதிரி ஆளு, என்ன மாதிரி ஆளு, அவரை மாதிரி ஆளு தான் சொல்லுவான். மெஜாரிட்டி பீப்புள் வந்து டாஸ்மாக் வேணும் தான். இன்னைக்கு Tamilnadu ல
எந்த அளவுக்கு இல்ல இல்லடா
வேணும்னு கேட்டா கொடுத்துறாரு, அதோட பின்விளைவுகள் தெரிஞ்சு
இல்ல இன்னைக்கு டாஸ்மாக்
இல்ல
கொடுப்பீங்களா?
வேணுங்கிறவங்க தான் ஜாஸ்தி.
இல்லடா நீ ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்க. எலெக்ஷன் ஓட்டு நடத்துமான்னு, ஏன்னா திமுக காரெல்லாம் வந்து டாஸ்மாக் வேணும்னு தான் சொல்லுவாங்க.
டாஸ்மாக்கு வேணுங்கிறதான் மெஜாரிட்டி.
ஏன்னா திமுக காரெல்லாம் ஓட்டு போட்டான்னு சொன்னா அப்ப டாஸ்மாக் கடையை வச்சுக்குவோம்.
டாஸ்மாக் மெஜாரிட்டி ஓட்டு வந்து டாஸ்மாக் ஆட்கள் தான் போடுவாங்க.
அது மெஜாரிட்டி வர்றது இருக்கட்டும், அது வேண்டாம்னா விட்டுறணும்ல, அது மக்களுக்கு நல்லது இல்லை இல்லையா?
வேண்டான்னா நீ சொன்னா வேண்டான்னு இவரும் நீங்களும் சொன்னாக்க விட்டுற முடியுமா? ஒரு அரசாங்கம் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமா எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே எழுபத்தி ஆமா எழுபத்தெட்டுல எங்க பாருங்க, எழுபத்தெட்டுல சாராய கடையை கொண்டு எழுபத்தி ஏழுல சாராய கடையை கொண்டு வந்தது யாருங்க?
ஐம்பது ஆண்டு காலமா ஒயின் ஷாப் இருக்கா, டாஸ்மாக் இருக்கா?
எம்ஜிஆர் முத முத ஆட்சிக்கு வந்த உடனே ஆறு மாசத்துல சாராய கடையை ஓபன் பண்ணாரு. மறந்து போயிட்டீங்களா?
அது கள்ளச்சாராயம் ஒழிக்கிறதுக்காக கொண்டு வந்தாரு.
நாங்க அது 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 அதுலயே கண்டினியூ ஆகுது இல்ல, அதுல இருந்து அப்படியே கண்டினியூ, அதுக்கப்புறம் மூடவே இல்லை. அவர் சாராய கடையை கொண்டு வந்தாரு. அப்புறம் சாராய கடையை மூடிட்டு பெர்மிட் மெத்தட் கொண்டு வந்தாரு. சீம சரக்கு பூரா வாங்கிக்கிடலாம், ஒவ்வொருத்தரும் தாசில்தார்ட்ட பெர்மிட் வாங்கி வாங்கணும்னு சொன்னாரு. அப்புறம் பெர்மிட்டை வாங்கி பண்ணாங்க. அது சரக்கு யார் விற்கிறதுங்கும் போது கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலியமா, சூப்பர் மார்க்கெட் மூலியமா, அரசாங்க கிடங்குல இருந்தா அதை சேல்ஸ் பண்ணணும்னு சேல்ஸ் பண்ணாங்க.
சரி, எல்லாம் பண்ணாரு. திமுக ஆட்சி வந்த பிறகு அது தவறுன்னு தெரியும் இல்லையா? ஏன் அதை ரத்து பண்ணணும்?
நாங்க என்ன ஏங்க நீங்க ஒன்ன பண்ணுவீங்க, நாங்க ஒண்ணு ரத்து பண்ண முடியுமா?
அதை ரத்து பண்ணோம் இல்லையா?
அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா ஆட்சி வந்துச்சு. ஜெயலலிதா அம்மா ஆட்சி வந்த உடனே அதை
பாருங்க, எம்ஜிஆர் செஞ்சார், ஜெயலலிதா செஞ்சார், அதுவும் நாங்களும் செய்கிறோம்.
ஏன் ஏங்க அவங்க என்ன பண்ணாங்க, அரசு உடைமை ஆக்கி தொலைச்சிட்டாங்க. இப்ப எல்லாருமே அரசு பணியாளர் ஆயிட்டாங்க. ஒரு அறுபதாயிரம் பேர் இன்னைக்கு அரசு பணியாளரா அங்க பணிபுரியுறாங்க. இந்த அறுபதாயிரம் பேரை நாங்க எடுத்து கொண்டுட்டு போய் எங்க வேணா பண்றதுங்க, எங்கெங்க அப்பாயின்மெண்ட் போடுறது?
என்ன
ஏற்கனவே ஒரு ஐநூறு கடையை மூடி அந்த ஆளுகளை கொண்டு போய் நாங்க வேலை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தனும் நாங்க கோர்ட்டுக்கு போய் நாங்க இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லி கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினதெல்லாம் மரியாதை மறந்து போச்சா
ஏன் விஷத்தை கொடுத்து கொன்னுடுங்கன்ட்டு அவங்க இருந்து என்ன பண்ண போறாங்க?
சார்? இங்க பாருங்க சார், நீங்க சார் இது இங்க பாருங்க, இது சார் இது ஜனநாயக நாடு சார்.
ஒயின் ஷாப், அதாவது டாஸ்மாக் கடை தான் வச்சு நான் பொழப்பு நடத்தணும்னு சொல்றேன்னா அவன்லாம் எதுக்குன்ற
ஜனநாயக நாட்டுல அவ்வாறெல்லாம் செய்வதற்கு இயலாது.
ஜனநாயக நாடு தானே. அப்ப கல்ல இறக்கும் போராட்டத்தை ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? கல்ல இறக்கிறது கூடாதுன்னு சொல்லி ஏன் சொல்றீங்க? அதையும் இறக்கி விட்டு போங்க.
இங்க கல்லு அது இங்க பாருங்க, இங்க பாரு கல்லு, இங்க பாருங்க, அது நீங்க சொல்ல வேண்டியது இல்லைங்க, அது அரசாங்கம் முடிவு பண்ணுங்க.
ஆஹ் அதுவும் அதுவும் அதுதானே. இந்த கொடிய விஷத்தோட அது எவ்வளவு பரவாயில்ல. இல்ல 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 இந்த கொடிய விஷ இல்ல இல்ல இந்த இந்த சைனாடை
நீங்க யாரு? நீங்க என்ன அரசாங்கமா? நீங்களும் seeman உம் தான் அரசாங்கமா? சும்மா
இல்லையா, கல்லு வந்துட்டா மது விநியோகம் ஆகாதுன்னு சொல்லி
விட
மறைவு அதெல்லாம் கிடையாது.
அதனால
seeman சொல்றது இவர் ஜால்ரா போடுவாரு, இவர் சொல்றது seeman ஜால்ரா போடுவார், ரெண்டு பேரும் ஜால்ரா கூட்டம். இந்த ஜால்ரா கூட்டங்க சொல்றதா அரசாங்கம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அரசாங்கத்துக்குன்னு சில திட்டங்கள் இருக்கு. ஜெயலலிதா பத்தாண்டு காலத்துல இருந்துச்சு, அப்ப எல்லாம் சொல்றது கல்ல இறக்கணும், இது வேண்டான்னு.
நல்லா பாருங்க, இவரும் seeman சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அரசாங்கம் இல்லை. bjp சொன்னதான் இவங்க கேட்பாங்க, வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அப்படியா ஐயா? bjp சொன்னாதான் கேட்பீங்களா? இல்ல கல்லு எதுக்காக தடை செய்யப்பட்டது?
நாங்க bjp க்கும் எங்களுக்கும் எந்த விதமான ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைங்கிறத என்ன பா.
இப்ப seeman வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் இது பண்ணாரு. இவங்க நீங்க இப்போ வந்து த குடமுழுக்குன்னு மாத்துனீங்களா இல்லையா? அப்ப seeman சொல்லி தானே செஞ்சீங்க.